Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பூஜை விளாக் வந்து நம்ம வீட்டில் ஆயுத பூஜை செலிப்ரேஷன் பண்ணதை இன்னைக்கு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ புதன் வியாழன் ரெண்டு நாளுமே வந்து சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை வரோம் இல்லையா? ஒரு நாள் வீட்லையும் ஒரு நாள் வந்து நம்ம கடையில் ஷாப்லையும் வந்து பூஜை போடணுன்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் புதன்கிழமை அன்னைக்கு வீட்டில் வந்து சாமி கும்பிட்டோம். நான் வந்து ஈவினிங் தான் படைக்க போகிறேன். வண்டியெல்லாம் வாஷ் பண்ணிட்டோம். காலையிலேயே வாசல்லாம் கழுவி வீடெல்லாம் தொடச்சி பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு இந்த பொட்டு வைக்கிற வேலை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். மதியம் வந்து லஞ்சுக்கு வந்து முருங்கீரை பொரியல், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சாதம், அதுக்கப்புறம் வந்து சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணிட்டேன். ஸோ அன்னைக்கு வந்து லஞ்ச்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் தான் பூஜை பண்ண போகிறோம். பூஜைக்கு வந்து நான் வந்து காலையிலே கடல ஊற போட்டேன். கருப்பு கடல சுண்டல், அப்புறம் நம்ம வடை, பாயசம், பொங்கல் இது வரைக்கும் இலையில வச்சு படைக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ பொரிக்கல்ல வாழைப்பழம், அப்புறம் இந்த மா இலை தோரணம் எல்லாமே கடைக்கு போயிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். வந்து டெம்போவில் பூசணிக்காய் வந்து ஒன் டுவெண்ட்டியா, நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டோம். ரெண்டு பூசணிக்காய் எடுத்துக்கிறேன் நூறுரூபா தாங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூசணிக்காய், நல்ல வெயிட் அஞ்சு கிலோக்கு மேலே இருக்கும். சரின்னு எடுத்துக்கிட்டு அவங்களே வந்து தோரணம் இருபது ரூபான்னாங்க. நான் ரெண்டு தோரணம் வாங்கினா ஒன்று ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பூஜை பாத்திரத்துக்கு பொட்டெல்லாம் வச்சுட்டு அப்படியே சமையல் முடிச்சு மதியம் சாப்பிட்டுட்டு பூஜை வேலையை அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா பொட்டெல்லாம் வைக்கணும், இந்த தோரணம் மாயிலெல்லாம் கட்டணும், வண்டிக்கெலாம் போட்டு வைக்கணும், வாசலுக்குலாம் வைக்கணும்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ வடைக்கு மாவு அரைச்சிட்டேன், பாயசம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன், சுண்டல் வேக வச்சுட்டேன், பொங்கல் ரெடி பண்ணுறேன். ஆறு மணிக்கு படைக்க போறோம்னா கூட மதியம் சாப்பிட்டு ரெண்டு மணிக்கு மேலே இந்த வேலையெல்லாமே ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அது கரெக்டாக இருந்தது டைம் நமக்கு. ஸோ டைம் பார்த்துக்கிட்டு அப்படியே பொறுமையாக செஞ்சு பூவெல்லாம் அப்போ தான் கட்டினேன். கட்டி ஒன்று ஒன்றா போட்டுட்டு சாமந்தி பூலாம் வண்டிக்காக மாலை மாதிரி கட்டி போட்டோம். அப்புறம் வந்து இந்த பூ இருக்கு இல்லையா, என்ன சொல்றது, முல்லை இல்லை முல்லை மாதிரியே இருக்கும்ல, அந்த பூ கட்டி வச்சிருக்கேன் சாமிக்கு கொஞ்சம். ஸோ இதெல்லாம் வேலை பார்த்துட்டு அப்படியே சமையலும் முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து கரெக்டாக அஞ்சு மணிக்கு மேலே நல்ல நேரம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பொழுதோட படைச்சிட்டோம்னா நாங்கள் எலுமிச்சை பழம், தேங்காய், பூசணிக்காய் இதெல்லாம் சுற்றி உடச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அப்படியே உட்காந்து நடு வீட்டுல எல்லாம் தொடச்சி பொட்டெல்லாம் வச்சுட்டு இந்த பூஜை பாத்திரம் வேலைனாலே நமக்கு நிறைய இருக்கும், ரொம்ப நேரம் வேலை இழுக்கும். பிஃபோரா பூஜை பாத்திரம் ஏன் தேய்க்கலன்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை இல்லையா, அதனால தேய்க்க முடியல. அதனால புதன்கிழமை காலையில தான் எடுத்து தேய்ச்சேன். அதுக்கப்புறம் வந்து வீட்டெல்லாம் கொஞ்சம் முன்னாடி க்ளீன் பண்ணிட்டேன். நான் சண்டேவே ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணிட்டேன். அதனால இன்னைக்கு வீடு மட்டும் தொடச்சிட்டு சும்மா ஜன்னல், இந்த கதவு, பீரோ, இந்த மாதிரி இதெல்லாம் மிக்சி இதெல்லாம் மட்டும் அன்னைக்கு தொடச்சி கேஸ் எல்லாம் கழுவிட்டு கேஸ் மேடெல்லாம் க்ளீன் பண்ணேன். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும் நமக்கு இந்த வேலை செஞ்சு அன்னைக்கு பூஜை முடிக்கிறதுக்கே லேட் ஆகிடும். ஆறு மணிக்கு மேலே படைச்சிட்டு அப்புறம் கோயிலுக்கு போகலாம், பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணோம். ஏன்னா எல்லா கோயிலுமே வந்து கொலு வச்சிருக்காங்க.
சரஸ்வதி அழகா அலங்காரம் பண்ணி ஊஞ்சல்லாம் ஆட்டி சுவாமிக்கு வந்து நிறைய அன்னைக்கு பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அதுல போய் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலான்னு இருக்கும். அதுவும் கண்டிப்பா லாஸ்ட்ல நான் ஆட் பண்ணிருக்கேன், எந்த கோயிலுக்கு போனேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ லாஸ்டா வடை மட்டும்தான் போடணும், அது மட்டும் சூடா போடலாம் சொல்லிட்டு பொங்கலும் வடையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நம்ம வீட்டுல வந்து முக்கியமா செய்யக்கூடியது குழந்தைங்களுடைய படிப்புக்காகவும், நம்ம ஆயுதம்லாம் இப்போ வந்து மர வேலை செய்யறாங்கன்னு வைங்களேன், அவங்களாம் வந்து இந்த உளி சுத்தி இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வச்சு ஆயுதம்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அந்த மாதிரினா இப்போ எலக்ட்ரிஷியன் இவங்கெல்லாம் கண்டிப்பா வந்து அந்த பொருட்கள் எல்லாம் வச்சு ஆயுத பூஜைக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மிஷின் பெரிய பெரிய ஃபேக்டரியில மிஷின் ஆப்ரேட் பண்றவங்க அந்த மாதிரிலாம். நம்ம வந்து நம்ம குழந்தைங்க வீட்டுல இருக்க புக்கு, நோட்டு, பென்சில், பேனா, கத்திரிக்கோல், கத்தி, அருகாமனை, படி இதெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம டெய்லி யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அம்மிக்கல், இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் வச்சு அதுக்கு நம்ம வேண்டி பூஜை பண்ணணும். ஏன்னா ஆயுத பூஜை இதெல்லாம் இல்லாம நம்ம லைஃப்ல டெய்லி யூஸ் பண்ற திங்ஸ் இல்லையா, ஸோ அதுக்காக அதெல்லாம் வச்சு நம்ம பூஜை பண்ணி வேண்டிக்கணும். இன்னைக்கு வந்து கல்விக்கு வந்து நிறைய அட்மிஷன்ஸ்லாம் கூட நிறைய போடுவாங்க. ஸோ வண்டிக்கெல்லாம் அழகா பொட்டெல்லாம் வச்சு சாமந்தி பூ கட்டி அப்படியே போட்டுட்டோம். மூணு வண்டி எந்த ஹஸ்பண்டு மாமனாருக்கு மூணு வண்டிக்குமே அழகா ரெடி பண்ணி பொட்டெல்லாம் வச்சு இது பண்ணியாச்சு. அப்புறம் நான் எப்பவுமே துளசிக்கு விளக்கு ஏற்றுவேன். அதே போல மஞ்சள்லாம் வச்சு விளக்கு ஏத்திட்டேன். கரெக்டா அஞ்சு மணிக்கெல்லாம் துளசி கிட்ட விளக்கு ஏத்திட்டேன். ஏன்னா இனிமே தான் ஆறு மணிக்கு மேல இங்க ஃபுல்லா விளக்கு ஏத்திட்டு படைக்கணும்னு சொல்லிட்டு பொரிக்கல்ல சுண்டலுன்னு இலை போட்டு எல்லாம் ஒன்னொன்னா எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா நானுமே ஒரு சில விஷயத்த மறந்துடுவேன், அதுக்காக யோசிச்சு யோசிச்சு செய்வேன். வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், கற்கண்டு வச்சிருக்கேன், அப்புறம் பஞ்ச பாத்திரத்துல நீர் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முருகருக்கு வந்து நல்ல விசேஷமான நாளா இருக்கு சொல்லிட்டு சரி வெற்றிலை தீபம் போடலாம், நமக்கு தடைகள் இல்லாமல் இருக்கணும்ன்றா வெற்றிலை தீபம் போட்டு வழிபடுறது. ஸோ அப்ப பாப்பா வந்து செயின் கொடுத்தா, நான் போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்து போட்டுக்கோமான்னு சொன்னா. இந்த சாரீலாம் கட்டும் போது இந்த மாதிரி லாங்கா செயின் பெண்டன்ட் வச்சு ஸ்டோன் வச்சு போட்டா அழகா இருக்கும். அதுலயுமே லக்ஷ்மி இதா இருக்கும், அதனால நல்லா இருந்ததுன்னு இன்னைக்கு போட்டுக்கிட்டேன். ஸோ விளக்குலாம் நான் ஏத்திட்டேன். பாப்பா வந்து ஊதுவத்தி காட்டுறேன்னு சொன்னதுனால அவளை காட்ட சொன்னேன். ஸ்வீட் மட்டும் அரை கிலோ அடையார் ஆனந்த பவன்ல அங்கே ஸ்வீட் வாங்கிட்டு வந்து வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் சுண்டல், பொங்கல், வடை, பாயசம், பொரிக்கல்ல இது மட்டும் வச்சு ஸ்வீட்ஸ் வச்சு தேங்காய் உடைச்சி சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கும் வண்டிக்கெல்லாம் வந்து பூசணிக்காய் சுற்றி உடச்சிடலாம். எலுமிச்சைப்பழம், தேங்காய், பூசணிக்காய். எலுமிச்சைப்பழம் மரத்துலேயே இருக்கு. தேங்காய் வந்து நான் தேங்காய் மண்டிக்கு போய் வாங்கினேன். இங்கெல்லாம் தேங்காய் அறுபது ரூபா எழுபது ரூபா சொல்றாங்க. இப்போ தேங்காய் மண்டியிலுமே காஸ்ட்லி தான். அங்கேயுமே நாற்பது ரூபாய், ஐம்பது ரூபாய், அறுபது ரூபாய் ரேஞ்சில் தேங்காய் இருந்தது. நீங்க அங்க போனீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு வாங்குற தேங்காய் நல்லா பெருசா நல்லா இருந்தது. ஸோ நாலு தேங்காய் வாங்கினேன். ரெண்டு தேங்காய் வீட்டுக்கு, ரெண்டு தேங்காய் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து உடச்சி சாமி கிட்ட வச்சிடலாம், ஒன்று வந்து சுத்தி போட்டுடலான்ட்டு. ஸோ நாலு தேங்காய் வாங்கினோம், தோரணம், இந்த பூசணிக்காய், அப்புறம் இந்த வாழை மரம், இது எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். எதெல்லாம் வந்து கடைக்கு தேவையோ அதெல்லாம் கடைக்கு எடுத்து வச்சுட்டு மற்ற எல்லாம் வச்சு நாங்கள் இங்கே படைச்சிட்டோம். இருபது ரூபாய்க்கு வாழையில வாங்கிட்டு வந்தேன். அதுல ஒரு தலை வாழையில மட்டும் எடுத்து வச்சு படைச்சிட்டு மற்றது எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அன்னைக்கு எங்க வீட்டில் ஆயுத பூஜை இப்படிதான் செலப்ரேஷன் பண்ணோம். ரொம்ப சிம்பிளா, ஆனால் வேலை இழுத்துடும் நமக்கு.
இன்னைக்கு இங்கே கும்பிட்டுட்டா மறுநாள் நம்ம கடையில் போடுற பூஜையை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். டியூஷன் பசங்க எல்லாரையும் வர சொல்லியிருக்கோம், நாங்கள் பூஜையில் கலந்துக்க சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் பண்ணுற ரெகுலராக பூஜை நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறோமோ அதை தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக கூட பண்ணலாம். நிறைய ஐட்டம்லாம் நான் எதுவும் செய்யலை, சமைக்கல. நாலே நாலு ஐட்டம் தான் செஞ்சு வச்சு படைச்சிருக்கோம். வீட்டில் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நமக்கும் வந்து பூஜை பண்ணுறதுன்றது ஒரு ஹேபிட் தான். நம்ம டெய்லி எப்படி குளிக்கிறோம், சாப்பிட்றோம், மூணு வேளையும் சாப்பிட்றோம், ட்ரெஸ் பண்ணிக்கிறோம், வெளியே போகிறோம் வரோம். அதே மாதிரி நம்ம வீடு வந்து குட் வைப்ஸோட இருக்கணும். நீங்கள் எத்தனை பேர்கிட்ட எங்கே வேணா போய் பாருங்க, ஒரு பேட் நெகட்டிவிட்டி நம்ம வீட்டு உள்ள இருந்தாலே எல்லாமே தடங்களாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீடு எப்பவுமே பாசிட்டிவாக ப்ரொடெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அப்பதான் நமக்குமே வந்து நல்ல விஷயங்கள், நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் தடை இல்லாம, நோய் நொடி இல்லாம, எந்த மன கஷ்டமும் இல்லாம, குழப்பங்கள் இல்லாமல் இருக்க முடியும். ஸோ அதுக்காக நம்ம கொஞ்சம் வந்து பாசிட்டிவான விஷயத்த நம்ம வீட்டுக்கு கொண்டு வரணும். இது போல எப்பவுமே வந்து நான் வந்து இது ரெகுலரா பண்றது தான். எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலுமே அந்த வேலையை ஸ்கிப் பண்ணிட்டு நான் சாமி கும்பிட்றதுல கரெக்டா இருப்பேன். என் பசங்களுக்காக இன்னைக்கு நம்மளை பார்த்து வளர்றாங்க, நாளைக்கு அவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும். எல்லாமே வேற ஒருத்தவங்க செய்வாங்க அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு நல்ல பழக்கம் ஹேபிட் நம்ம கிட்ட இருந்தால் தான் நம்ம குழந்தைங்களுக்கு அது வரும். ஸோ அம்மா எப்படி சாமி கும்பிட்றாங்க, வீட்டை க்ளீன் பண்றாங்க, டெக்கரேட் பண்றாங்க, சமைக்கிறாங்க, அது எல்லாமே அவங்க பார்த்து வளருவாங்க. நாளைக்கு அவங்களும் அதை செய்வாங்க. நமக்காக ஒரு ஆள் வந்து செய்யணும்னு அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க. எந்த வேலைக்குமே நான் ஆள் வச்சுக்கலாம் மாட்டேன். எல்லா வேலையும் நான் தனியாவே செஞ்சுடுவேன். என்னால முடியலன்னா நான் ஹெல்ப்பு கேட்பேன். அதாவது தம்பி இல்லை, எங்கள் ஹஸ்பண்ட். இந்த வண்டிலாம் இப்போ தாள் காலையில என் தம்பி தான் கழுவுனான். எல்லா வண்டியுமே தம்பி வாஷ் பண்ணி கொடுத்தான். அதுக்கப்புறம் நானும் பாப்பாவும் போயிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சோம். இப்போ நான் பட்டை போட்டேன், பாப்பா பொட்டு வச்சா. அந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப்பு கூட பாப்பா ஹெல்ப் பண்ணுவா. அந்த பூஜை பாத்திரத்துக்கு பொட்டு வைக்க எப்பவுமே என் பொண்ணு தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவா. ஸோ பெருசா வேற எந்த வேலையும் நான் சொல்ல மாட்டேன். இந்த பூ போடுறது இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கொடுத்தேன்னா அவங்க செய்வாங்க. வீட்டை வந்து கொஞ்சம் கிளீனாக புக் நோட்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வைங்க, சொப்பெல்லாம் கொட்டாதீங்க, அந்த மாதிரி சின்ன விஷயத்த கூட நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி வளர்க்கணும். அப்பதான் நமக்குமே அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காம இருக்கும். எல்லா வேலையும் தனியா செய்யணும்னா எல்லாராலையும் முடியாது, ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்ணுவாங்க. நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லை, செய்ய ஆள் இல்லை, நம்ம ஏன் செய்யணும் அப்படின்ற பல விதமான கேள்விகளும் மனக்குழப்பங்களும் எல்லாருக்குள்ளேயும் வரும். நம்ம நமக்காகவும் நம்ம குழந்தைங்களுக்காகவும் நம்ம ஹேபிட்டை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நம்ம வீடு ரொம்ப பாசிட்டிவா இருக்கிறது நமக்கே ரொம்ப நல்லது. நம்ம மைண்ட் வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க எது நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். நீங்க அப்படி அப்படிதான் நான் நம்புறேன். நான் அதனாலதான் ப்ரே பண்றேன். ஸோ வண்டி கீழே எலுமிச்சை பழம் வச்சு எல்லாத்தையும் வண்டியெல்லாம் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணி ஒரு இடத்துல விட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். கண்டிப்பா இந்த விளாக் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் சாமியை பார்த்துட்டு ரிலாக்ஸா இருந்துட்டு வீட்டுக்கு வரலான்னு. கோயில சூப்பரா சரஸ்வதியை பத்தி ஃபுல்லா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் வாங்க.
சமாத்யாய நமக, ஓம் பகிர்முகுந்துலபாய நமக. ஓம் ஸ்ரீயை நமக. ஓம் ஸ்ரீபக்தஜயாய நமக. ஓம் திருஷ்டாய நமக. ஓம் திரிபுரமாலினி நமக. ஓம் நிராமாய நமக. ஓம் நிரம்பாய நமக. ஓம் பக்தாய நமக. ஓம் சாகுத்திய நமக.
கை பிடிச்சி பப்பு.
ஓம் சம்சார பங்கனி நமக. சமுத்திர பண்டிதாய நமக.
இருக்கும்போது தான் வர முடியுது ஆண்டி.
ஓம் யஞ்ஞப்பிரியாய நமக. ஓம் யஞ்ஞகணபதி நமக. ஓம் யஜமான சோவின் நமக. ஓம் தர்மாதாராய நமக. ஓம் தனதட்சாய நமக. ஓம் தனதான்ய யோகினி நமக.
அழகா இருக்குல்ல?
ஓம் விப்ரபிரியாய நமக. ஓம் விப்ரரூபாய நமக. ஓம் விஸ்வ பிராமணகாய நமக. ஓம் விஸ்வ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோலேயே உங்களை மீட் பண்றேன். நம்ம கடைக்கு பூஜை போடுறது, நம்ம கடையில இருக்க பசங்களை, டியூஷன்லாம் எல்லாத்தையுமே உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாய்.